திருச்சி சிவா அவர்கள் சமீபத்தில் காமராஜரை பற்றி பேசினது மிகப்பெரிய சர்ச்சையாகியிருக்கு. அவர் அப்படி என்ன பேசினார் அப்படின்னா, காமராஜர் ஏசி இல்லாமல் இருக்க மாட்டார், காமராஜருக்கே ஏசி வச்சு கொடுத்தது கருணாநிதி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு காரணம் என்னென்னா, காமராஜர் அவருக்கு சின்ன சின்ன நோய் இருந்ததாகவும் அவருக்கு ஏசி இல்லாமல் இருக்க முடியாது என்றதுனால அவருக்கு பார்த்தீங்கன்னா அரசு அலுவலகங்கள் எல்லா இடத்துலையுமே ஏசி வச்சு அவரை நல்லபடியாக பார்த்துக்கிட்டது கருணாநிதி தான் அப்படின்ற மாதிரி திருச்சி சிவா அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, காமராஜர் இறக்கிறதுக்கு முன்னாடி கருணாநிதி அவர்களை கூப்பிட்டு அவர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொன்னதாக சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டையும் இந்த ஜனநாயகத்தையும் உன்னால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும்ன்ட்டு அவர் கையை பிடிச்சி கேட்டுக்கிட்டதா கருணாநிதி வந்து திருச்சி சிவா கிட்ட சொன்னதா திருச்சி சிவா மேடையில் சொல்லியிருக்காரு. இது மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்குது. ஏன் அப்படின்னா, காமராஜர் அவர்கள் எளிமைக்கு பெயர் பெற்றவர். அவர் அரசாங்க செலவில் எந்த ஒரு வசதியும் செஞ்சிக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் தன்னோட வீட்டுக்கு பைப் கலெக்ஷனே கூட தானாக செஞ்சுக்கிட்டு கிடையாது. வீதி பைப்பில் போய் பிடிச்சிக்கிட்டு தன்னோட அம்மாவே சொன்னது. அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாக ரெண்டு வேட்டி சட்டையை மட்டும்தான் அவர் போட்டுக்கிட்டு டெல்லி வரைக்கும் போயிட்டு வந்துடுவார். அந்த மாதிரி ஒரு நபரை திடீர்னு ஏசி இல்லாமல் அவரால் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னதை காங்கிரஸ்காரங்க மட்டும் இல்லாமல் பொது ஜனங்களால் ஏற்றுக்க முடியல. ஏன் அப்படின்னா, காமராஜர் அவர்கள் வீட்டில் வெறும் மின்விளக்கு மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் வீட்டில் இது வரைக்கும் ஏசி இருந்ததா எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சதுனால காங்கிரஸ் கட்சிக்கார யாருமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் திமுககாரங்க எதிர்த்து கேள்வி கேட்கவே இல்லை. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு மனுஷரை இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அவங்க சொன்னதுனால இது வரைக்கும் காங்கிரஸ் கட்சியிலேருந்து அதிகாரப்பூர்வமாக யாருமே கண்டனம் தெரிவிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா திருச்சி சிவா அவர்களை கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவர் வேறு யாரும் திருச்சி வேலுச்சாமி. அவர் பார்த்தீங்கன்னா திருச்சி சிவா அவர்களை கண்டமேனிக்கு திட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு லூஸு, அவருக்கு எந்த ஒரு அறிவுமே கிடையாது, அவர் ஏர்போர்ட்லேயும் எல்லாருக்கிட்டையும் அடி வாங்கியிருக்காரு, அவர் போய் காமராஜர் பேசுகிற எந்த ஒரு தகுதியும் கிடையாது, இப்படி அப்பட்டமாக பொய் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய குற்றச்சாட்டை திருச்சி சிவா மேலே வேலுச்சாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவரை தவிர்த்து காங்கிரஸில் இது வரைக்குமே யாருமே பேசாதது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய குழப்பத்தையோ கோவத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இப்படி ஒரு எளிமையான மனுஷனை இந்த மாதிரி சொல்லலாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய கடைசி காலத்தில் காமராஜர் அவர்கள் கருணாநிதியை கூப்பிட்டு இந்த தமிழ்நாட்டையும் இந்த ஜனநாயகத்தையும் நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு இது வரைக்கும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அது இல்லாமல் வேலுச்சாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடைசி இரண்டு மாதம் கிட்ட அவர் வந்து யாரையுமே சந்திக்கலை, அப்புறம் எப்படி கருணாநிதி அவர்கள் சந்திச்சிருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது காமராஜர் மேலே இருக்கிற மதிப்பு மரியாதையும் குறைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு பொது ஜனங்களும் பார்த்திங்கன்னா குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படிங்கிறது காங்கிரஸ்காரங்களும் திமுக கட்சிக்காரங்களும் பார்த்திங்கன்னா பொது வெளியில் மக்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். ஏன்னா இது வரைக்கும் எளிமையும் மக்கள் சேவை முக்கியமாக இருந்த காமராஜரை இது ஒரு இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குன்ட்டு பொது வழியில் சொல்லிகிட்டு இருக்காங்க.